நவம்பர் மாதம் 15ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். என் கடவுளே, என் அரசே, உம்மை புகழ்ந்தேத்துவேன். உமது பெயரை என்றும் எப்பொழுதும் போற்றுவேன். நாள்தோறும் உம்மை போற்றுவேன். உமது பெயரை என்றும் எப்பொழுதும் புகழ்வேன். ஆண்டவர் மாண்பு மிக்கவர், பெரிதும் போற்றுதலுக்குரியவர். அவரது மாண்பு நம் அறிவுக்கு எட்டாதது. திருப்பாடல் 145 1 முதல் 3 முடிவுள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்ட அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் எல்லா விதமான தீங்கிற்கும் எங்களை விலக்கி உடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து அப்பா உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னத்தினால் எங்களை நிறைத்து பாவத்திற்கும் பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகளிலிருந்தும் எங்களை விலக்கி உம்முடைய குன்றின் மேல் எங்களை பாதுகாப்பாய் வைத்து உம்முடைய தயவுக்காக உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி சொல்லி உம்மை துதி பாடி மகிழ்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் அப்பா எங்களுடைய வாழ்நாளை குட்டி குட்டி கொடுக்கிறீர். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் அப்பா எதிலுமே நாங்கள் குறைவுபடாமல் சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்க நேரிட்டாலும் உம்மை தேடுகிற உம்முடைய பிள்ளைகள் நாங்கள் எதிலுமே குறைபடாதபடி நிறைவான வாழ்க்கை தந்து எங்களை ஆசீர்வதித்தீர். எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று அப்பா அக்கினி கோட்டையாய், நெருப்பு கோட்டையாய், இரத்த கோட்டையாய் இருந்து எங்களை பாதுகாத்தீர். அப்பா பாவம், பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகள், இந்த உலகம், உலகத்திற்குரிய காரியங்கள், ஊனியல்பின் செயல்பாடுகள், இதோ எதற்கும் நாங்கள் அடிமையாகாதபடிக்கும் எதுவும் எங்களை அடிமைப்படுத்தாதபடிக்கு இதோ நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை ஆளுகை செய்தீர். நன்றி சொல்லி உம்மை துதி பாடி மகிழ்கிறோம். எங்கள் உடல் தேவைகள், எங்கள் உள்ள தேவைகள், அந்த உலகத்திற்குரிய தேவைகள் எல்லாவற்றையும் ஒரு தகப்பனினும் மேலாக உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய உறவுகளை கொடுத்து எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று அப்பா நீர் பாதுகாத்தீர். அப்பா உமக்கு பிரியமில்லாதவைகளை நாங்கள் செய்யாதபடிக்கு உம்முடைய தூதர்களை அனுப்பி எங்களை பாதுகாத்தீர். நாங்கள் செல்லும் இடமெல்லாம் உம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி உம்முடைய தூதர்கள் எங்களை உம்முடைய கரங்களில் தாங்கி கொண்டார்கள். அப்பா எங்களை தப்புவித்தீர், எங்களை தாங்கினீர், எங்களை தூக்கி சுமந்தீர். நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமரசுகளோடும் மறைசாட்சிகளோடும் வேத சாட்சிகளோடும் நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. உம்மை நாடி தேடி ஓடி வருகிற ஒரு மகனையும் மகளையும் நீர் ஒரு நாளும் புறம்பே தள்ளுவதில்லை என்று சொல்லி நாங்கள் விசுவசிக்கிறோம் ஐயா. உமக்கு பிரியமில்லாதவைகள், நீர் அருவருக்கிறவைகள், உம்முடைய வார்த்தைக்கு விரோதமானவைகள் அப்பா எங்களுடைய குடும்ப சமாதானத்தை குலைக்கின்ற, எங்கள் தனிப்பட்ட அப்பா எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையின் சமாதானத்தை குலைக்கின்ற எல்லா பொல்லாத சத்துருக்கள், எங்களுக்கு விரோதமாக எழுந்து போராடி கொண்டிருக்கிற எல்லா விதமான சாத்தானுக்குரிய வல்லமைகளை நீர் தகர்த்தெறியும்படி நிர்மூலமாக்கும்படி நீர் எங்களுக்கு கொடுக்கிற அதிகாரத்திற்காக அபிஷேகத்திற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் இந்த உலகத்துல வாழ்ந்தாலும் இந்த உலகத்திற்கு உரியவர்கள் அல்ல என்று சொல்லி எங்களை உம்முடைய சொந்த ஜனமாக பிரித்தெடுத்து எங்களை அபிஷேகித்து எங்களை அழைத்து தூய திருக்கூட்டமாக ஒளியின் மக்களாக இதோ எங்களை நீர் அழைத்திருக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. ஒரு காலத்துல தொலைவில் இருந்த நாங்கள், ஒரு காலத்துல இருளில் வாழ்ந்த நாங்கள், ஒரு காலத்தில் உம்மை அறியாமல் புறவினத்தாராய் இருந்த நாங்கள் இப்பொழுது உம்மண்டை உம்முடைய ரத்தத்தினால கழுவப்பட்ட ஜனமாக உமால தெரிந்தெடுக்கப்பட்ட உம்முடைய இரக்கமுள்ள கண்கள் எங்கள் மீது பட்டபடியினால, உம்முடைய அழகான கண்கள் எங்கள் மீது பட்டபடியினால ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் அப்பா எங்களை உம்முடைய சொந்த ஜனமாக மார்போடு சேர்த்து அணைத்து எங்கள் தேவைகள் யாவற்றையும் சந்தித்து உம்முடைய இரக்கத்துக்குள்ள எங்களை வைக்கிறீரே, உமக்கு நன்றி தகப்பனே. அப்படியாகவே இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் இந்த நாள் முழுவதும் உம்முடைய கரம் தாங்கினதற்காக நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாகவும் கூட நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். நீர் பேசும்பதை நாங்கள் உணரும்படி செய்கின்றீர் அப்பா. இதோ இன்று நாளிலும் கூட அநேகர் நான் என்ற பெருமையோடு இருமாப்போடு இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, தாழ்ச்சியோடு மீது நம்பிக்கை வைத்து வாழ்வோர் எத்தகைய கைமாறு பெறுவர் என்று சொல்லி இன்றைய நாட்களில் இரவார்த்தையின் வழியாக எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். இராணுவத்தால் அழிந்தவர்களை விடவும் ஆணவத்தால் அழிந்தவர்கள் மிகுதி என்று சொல் வழக்கு நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆமாண்டவரே, இதற்கு பொருந்தி போகிறவன் தான் தீர் நகரினுடைய மன்னன். நானே கடவுள் என்றும் கடவுள் போல் அறிவாளி என்றும் சொல்லிக் கொண்டான். இதனால் நீர் இறைவாக்கின எசேக்கியேலை அழைத்து அவனுக்கு எதிராக இறைவாக்கு உரைக்க சொல்கின்றீர். எசேக்கியேலும் நீர் சொன்னது போன்று அந்நியர் உன் பெருமையை குலைப்பர் என்று அவரிடம் கூறுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அப்பா, இங்கே குறிப்பிடப்படுகிற தீர் நகர் மன்னனை பாபிலோனை ஆண்ட நெபுகத்நேசரோடும் ஏன் ஆணவத்தோடு பணத்திமிரோடு அலையும் ஒவ்வொருவரோடும் ஒப்பிட்டு பார்த்து கொள்ளலாம். ஆமாண்டவரே, தங்களிடம் இருந்த பணமும் அதிகாரமும் பெரிதென நினைத்து நான் என்ற ஆணவத்தால் வாழ்வதால் இதோ இப்பெயர்பட்டவருடைய அழிவு மிக கொடியதாக இருக்கும் என்று எங்களுக்கு நினைவூட்டுகின்றீர். நற்செய்தியிலும் கூட செல்வர் விண்ணரசில் புகுவது மிகவும் கடினம் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். தங்களிடம் உள்ள பணத்தை பெரிதென கருதி இதை உம்மையும் சக மனிதர்களையும் பின்னுக்கு தள்ளி வாழ்வதால் இவர்களால் ஒரு நாளும் விண்ணரசில் புக முடியாது. அதற்கு மாறாக உம்முடைய சீடர்களைப் போன்று உம்மீது நம்பிக்கை வைத்து உம்மழியில் நடந்தால் நற்செய்தியினுடைய இறுதியில் நீர் சொல்வது போல எங்களுக்கு மிகுந்த கைமாறு கிடைக்கும் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, நான் என்ற அகந்தையை தூக்கி எறிந்து விட்டு தாம் தோ ஆண்டவர் தாம் நீர் தாம் எங்களுக்கு எல்லாம் என்று சொல்லி உம்மையே பின்பற்றி நடந்து உம்மை மட்டுமே எங்களுடைய கண்முன் கொண்டு உம்மை மட்டுமே சார்ந்து வாழ்ந்து உம்மை பிரிந்து எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை உணர்ந்து ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் அப்பா தாழ்ச்சியோடு எங்களை ஒப்புக் கொடுக்க எங்களை பலப்படுத்துவீர், சொல்லித் தருவீராக. தூய ஆவியானுடைய பிரசன்னம் எங்களை நடத்துவதாக.
அப்பா, இதோ மிகப்பெரிய புண்ணியமான தாழ்ச்சியோடு நாங்கள் வாழும் பொழுது அந்த தாழ்ச்சியில் தான் நீர் எங்களை பெருமைப்படுத்துகிறீர், எங்களை மகிமைப்படுத்துகிறீர், எங்களை உயர்த்துகிறீர் என்பதை நாங்கள் உணர்ந்து உமக்கு முன்பதாகவும் இது வந்து உலகத்திற்கு முன்பதாகவும் எங்கள் சகோதர சகோதரிகளுக்கு முன்பதாகவும் நாங்கள் எங்களையே தாழ்த்தி எங்களையே வெறுமையாக்கி இதோ நீர் கடவுளாயிருந்த பொழுதும் அந்த கடவுளுக்குரிய நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதாமல் உமையே தாழ்த்தி உமையே வெறுமையாக்கி அடிமையாக்கி வெறுமையாக்கி எங்களுக்காக அப்பா மரணத்தை ஏற்கும்படி, அதுவும் சிலுவை மரணத்தையே ஏற்கும்படி உம்மை கீழ்ப்படிந்து தாழ்த்தினீரே. அப்படியாக நாங்களும் ஐயா எங்கள் ஒன்றுமில்லாமை உணர்ந்து அப்பா நாங்கள் பலவீனர்கள், நாங்கள் பாவிகள், மன்னிக்கப்பட்ட பாவிகள் என்பதை உணர்ந்து எப்பொழுது உமக்கு முன்பதாக எங்களை தாழ்த்தி கொள்ள, எங்களை ஒன்றுமில்லாமை உணர்ந்து கொள்ள எங்களை அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் அப்பா பேர்பட்ட தாழ்ச்சி நிறைந்த இருதயத்தோடு உம்மை அணுகக்கூடிய வல்லமை எங்களுக்கு தருவீராக. அந்த ஆயக்காரனும் பாவியும் அந்த ஆலயத்திற்கு முன்பதாக வந்து நின்ற பொழுது அப்பா அந்த ஆயக்காரன் இதோ தான் நீதிமான் என்று கருதி தன்னைத்தானே உயர்த்தி கொண்டான். ஆனால் அந்த பாவியோ அப்பா அந்த பரிசேயரை போல அல்லாமல் அந்த பாவி மகனோ இதோ தன் மார்பில் அடித்து கொண்டு நான் உன்னோட முகத்தை நோக்கி பார்க்க தகுதியற்றவன் என்று சொல்லி தன்னையே தாழ்த்தி வெறுமையாக்குனதால உம்முடைய பார்வையில அவருடைய ஜெபம் கேட்கப்பட்டு அவருடைய கண்ணீர் துடைக்கப்பட்டு அப்பா அவர் உமக்கு உகந்தவனாக திரும்பி சென்றார் என்று சொல்லி உம்முடைய வார்த்தையில் நாங்கள் வாசிக்கின்றோம். அப்படியாக நாங்களும் ஐயா எங்களையே வெறுமையாக்கி எங்கள் ஒன்றுமில்லாமை உணர்ந்து உம்மையில் உம்மில் உம்மோடு உமக்காக தான் நாங்கள் வாழ்கிறோம், உம்மை பிரிந்து எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை உணர்ந்து வாழ எங்களை அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தெய்வீக இறை பிரசன்னம் ஒவ்வொரு இருதயத்தையும் ஆளுகை செய்வதாக, எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்குவீராக. எல்லா சாத்தானின் கோட்டைகளும் குடும்ப சமாதானத்தை குலைக்கிற, குடும்பத்தில் இருக்கிற எல்லா விதமான அப்பா அமைதியை குலைக்கின்ற, கணவன் மனைவிக்குடைய பிரச்சனைகளை கொண்டு வருகிற, பிள்ளைகளுடைய அப்பா மன உளைச்சலை கொண்டு வருகிற, மனதில் போராட்டங்களை கொண்டு வருகிற, ஒருவர் ஒரு அன்பு செய்ய முடியாமல், மன்னிக்க முடியாமல், விட்டு கொடுக்க முடியாமல் ஒருவரோடு ஒருவர் ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டிருக்கிற எல்லா போராட்டத்தின் ஆவிகளை இரத்தத்தின் வல்லமைக்கும் உடைய வார்த்தையின் வல்லமைக்கும் தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்கு நாங்கள் மூடி முத்திரையிடுகிறோம் ஐயா. உடைய விடுதலை உண்டாகட்டும், உடைய சுகம் உண்டாகட்டும். ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அப்பா மனிதர்களோடு உலகத்தாரோடு போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜனக்கூட்டையும் உடைய இரக்கத்திற்கும் உடைய ரத்தத்தின் வல்லமைக்கு ஒப்பு கொடுக்கிறோம். உடைய பிரசனம் தொடர்ந்து எங்களை ஆளுகை செய்யட்டும். குறிப்பாக இந்த இரவு ஜெபத்தில் இணைந்து ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு அப்பா உம்மை நோக்கி ஜெபித்து கொண்டிருக்கிற அப்பா பிள்ளைகளுடைய ஜெபத்திற்கு பரலோகம் திறக்கப்படுவதாக.
இருதயத்தில் இருக்கிற எல்லா பாரங்கள், ஒளிந்து கிடக்கிற எல்லா விதமான கவலைகள், கண்ணீர்கள் வேறறுக்கப்படுவதாக. படுத்தால் உறக்கம் வராமல் இருக்கிற பிள்ளைகள் அப்பா, இருதயத்துல மன பாரங்களோடு, சோர்வுகளோடு, அசதிகளோடு இருக்கிற பிள்ளைகள் யாவரிலும் ஓ உம்முடைய இரக்கம், உம்முடைய இரக்கம், உம்முடைய பரிசுத்த பேரன்பு தங்குவதாக. சுகம் பலன் உண்டாவதாக. என் அருள் உனக்கு போதும், என் வல்லமையில் தான் பூரணை, உன்னுடைய பலவீனத்தில் தான் என் வல்லமை பூரணமாய் வெளிப்படும் என்று சொல்லி அப்பா உம்முடைய வார்த்தையின் வழியாக உம்முடைய பிள்ளைகளோடு நீர் பேசுவீராக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்களும் உம்மோடு பயணிக்க எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு என்று அளித்தருளும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.